இன்றைய மன்னா சமாதானத்தில் நடத்தல். வேத வசனங்கள். ரோமர் 5:1. ஆகையால் நாம் விசுவாசத்திலிருந்து நீதிப்படுத்தப்பட்டிருப்பதால் நம்முடைய கர்த்தராகிய இயேசுகிறிஸ்துவின் மூலம் நமக்கு தேவனிடம் சமாதானம் உண்டாயிருக்கிறது. ரோமர் 5:2. அவர் மூலமாகவே நாம் இந்த கிருபைக்குள்ளாக பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்றிருக்கிறோம். இந்த கிருபையில் நாம் நின்று கொண்டு தேவனுடைய மகிமையின் நம்பிக்கையின் காரணமாக இந்த கிருபையில் மேன்மை பாராட்டுகிறோம். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டு கிருபையின் மண்டலத்தில் நிற்பதால் நம்முடைய கர்த்தராகிய இயேசுகிறிஸ்துவின் மூலம் நமக்கு தேவனிடம் சமாதானம் உண்டாயிருக்கிறது. பவுல் நாம் தேவனுடன் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்றல்ல, தேவனிடம் சமாதானம் உண்டாயிருக்கிறது என்று கூறுகிறார். நாம் இன்னும் தேவனை நோக்கிச் செல்கிற வழியில் இருக்கிறோம் என்பதே இதன் பொருள். நாம் நம் பயணத்தை முடிக்கவில்லை. ஆவிக்குரிய உலகில் நாம் முதலில் நுழைவாயிலுக்குள் நுழைகிறோம், பின்னர் வழியில் நடக்கிறோம். விசுவாசத்தின் மூலம் நீதிப்படுத்தப்படுதல் என்பது நுழைவாயிலின் திறப்பு, நமக்கு ஒரு வழியை, பரந்தகன்ற அனுபவ மகிழ்ச்சிக்கான நுழைவை கொடுக்கிறது. நாம் நீதிப்படுத்துதலின் வாயிலை கடந்ததும் நாம் சமாதானத்தின் வழியில் நடக்க வேண்டும். பாவிகளுக்கு சமாதானம் இல்லை. ரோமர் 3:17 சொல்கிறது, நாம் பாவிகளாக இருந்தபோது சமாதானத்தின் வழி நமக்குத் தெரியாது. இருப்பினும் இன்று நாம் சமாதானத்தின் வழியில் நடக்கிறோம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட திசையில் நகர்ந்தால் உள்ளுக்குள் சமாதானத்தை உணரவில்லை என்றால் நீங்கள் நிறுத்த வேண்டும். எப்போதும் சமாதானத்துடன் செல்லுங்கள். இளைஞர்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு உங்கள் வழியில் நீங்கள் சமாதானத்தில் செல்ல வேண்டும். நீங்கள் எங்கு சென்றாலும் சமாதானத்தின் வழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு சமாதானம் இல்லை என்றால் போகாதீர்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் சமாதானத்தில் செய்யுங்கள். உங்களுக்கு சமாதானம் இல்லை என்றால் செயல்பட வேண்டாம். கிருபை நம் நிலைப்பாட்டிற்கும் சமாதானம் நம் நடைக்காகவும் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தங்குவதற்கு உங்களுக்கு கிருபை இல்லை என்றால் அங்கே தங்க வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட திசையில் செல்ல உங்களுக்கு சமாதானம் இல்லை என்றால் நடக்க வேண்டாம். கிருபையில் நில்லுங்கள், சமாதானத்தில் நடந்திடுங்கள். ஆமென்.